கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பிறப்புக்கான நோக்கம். நீங்கள் ஏன் போனீங்க தெரியுமா உங்களுக்கு?
சந்தோஷமா இருக்காரு.
சந்தோஷமாக இருக்கிறதுக்கா? உங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு என்ன நீங்கள் சொல்கிறீங்க தெரியாதுன்ட்டு? தெரியாது. 3 பேரில் 2 பேருக்கு தெரியல, நடுவில் உங்களுக்கு தெரிஞ்சு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு.
சந்தோஷமா இது தெரியல.
சந்தோஷமாக தெரில. பிறந்ததுக்கு ஒரு நோக்கமும் கிடையாது, சந்தோஷமாக இருக்கிறது தான். எதனா நோக்கம் தானே மாட்டிப்பீங்க என்ன மாதிரி ஆள்கிட்ட. இப்போ என்ன நோக்கம் இருக்குதுன்னு வச்சிங்களேன், நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன். பிறந்தது உங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் 40 நாள் கிளாஸ்க்கு வந்துடுங்க, புரியுதா? அப்படி இல்லை இல்லை என்னடா பிரச்சனை, சரக்கடிக்கலாம் வா. சரக்கடியில் என்ன பண்ணுவார்? பிறந்து எல்லாம் மண்ணுக்கு தானே போனாங்க. அப்பா எங்கே? அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள், தப்பு என்ன சரியா என்ன அப்படின்லாம் சொன்னாங்களா இல்லையா? கட்சியில் என்ன பண்ண சொல்லுவாங்க உங்களை? எதிராளிக்கு என்ன தெரியுமோ அந்த பக்கம் உங்களை திருப்புவாங்க, அப்படிதானே? அப்பா கிட்ட போய் நான் ஏன்பா பிறந்தேன்னு கேட்டால் என்ன சொல்லுவார்? நம்ம ஜாதி புகழ பெருமையை காப்பாற்றணும், நம்மெல்லாம் நாடார் சமூகத்தை சார்ந்தவங்க சொல்லுவாரா? சொல்ல மாட்டார்.
வாரிசு.
அப்படின்னா ஒருத்தர் ஃபுட்பால் பிளேயர் ஆகணும்னு நினச்சிருந்துருப்பார், ஆகிருக்க மாட்டார். நம்ம போய் கேட்டால் என்ன சொல்லுவார்? அப்பா நான் ஏன் பிறந்தேன்னா பாட்டு தான் இப்படி எழுதிறானு, ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோன்ட்டு. ஏன்னா தெரியாமல் பிறந்துருக்கிறான் சில பேர். சில அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம தப்பாக பிறந்துட்டோம் புள்ளியன்ட்டு. எப்பா புள்ள சரியில்லைன்னா என்ன சொல்லுவார்? போயும் போயும் என் வயிற்றுல வந்து போந்தியே சொல்லுவாரா? சொல்ல மாட்டாரா? ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. நான் ஏன் பிறந்தேன் அப்படின்னு நான் என்ன கேட்டால் சந்தோஷமாக இருக்குது தான் பிறந்தேன், சந்தோஷமாக இருக்கிறதுக்கு செய்கிறேன், என் செயல்கள்லாம் எதுக்கு செய்கிறேன், நான் சந்தோஷமாக. ஏன் படி சொல்கிறாங்க? அது எனக்கு புரிஞ்சிச்சுன்னா படிப்பேன். படி சொல்கிறது எனக்கு புரியல, அதனால தான் படிக்க மாட்டேன்றேன். அது என்னமோ பாரமாக இருக்கிற மாதிரி நினச்சிக்கிறேன். படித்தா ஒரு நல்ல வேலை கிடைக்கும், சம்பளம் வரும், டெய்லி போய் போய் ஓட்டலாம், கரெக்டாக? படித்தா 4 தகவல் தெரிஞ்சுக்கலாம். நான் தேடி போய் 4 தகவல் தெரிஞ்சுக்கிறது பதில் அவனே ஒரு புக்கில் என்னென்னவோ தகவல் போட்டுருவான். சரியாக தப்பு அது அப்புறம். முதல்ல படிச்சு என்ன பண்ணிக்கணும், நம்ம தெரிஞ்சுக்கணும், கரெக்ட் தானே? அந்த மாதிரி முதல்ல கேள்வி கேட்கணும். ஆனால் ஏன் பிறந்தேன்னு ஒருத்தர் கேட்கணும். அதுக்கு ஒருத்தர் பதில் என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, நீ எனக்காக தான் பிறந்த அப்படி தானே சொல்லுவாங்க. எனக்கு கல்வா நீ பிறந்தாய், உனக்கு ஜாங்கிரி நான் பிறந்தேன்னு. பெரும்பகுதி என்ன சொல்லுவாங்க?
எனக்காக தான் நீ வந்த. இல்லைன்னா நம்மளே சொல்லுவோம் போய் வாலண்டியர் என்னன்ட்டு, உனக்கு தான் நான் வந்தேன், அப்படி தானே? அதெல்லாம் சும்மா டமார் பீஸுங்க. ஒரிஜினலாக எதுக்கு வந்தீங்க? மகிழ்ச்சியாக, கொண்டாட்டமாக, ஆனந்தமாக, நிம்மதியாக, நிறைவாக, அப்படி தானே? இப்போ இதுக்கே நான் தேடணும், அது ஏன் நான் வந்தேன்னு கேட்கணுன்னா அப்படி இல்லை. மகிழ்ச்சியாக கொண்டாட்டமாக நான் எப்போ இருப்பேன்?
எல்லாமே கிடைக்கிறப்ப, நான் தேடுறது கிடைக்கிறப்ப தான்.
எல்லாம் கிடைக்கணுமா, இல்லை எல்லாம் எனக்கு புரியணுமா?
புரியும்.
கிடைக்கிறது மேட்ரு இல்லை, புரியுது தான். அப்போ மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஞானம் தேவைப்படுது. நான் யாருன்னு எனக்கு தெரியணும், அப்புறமா தான் நான் சந்தோஷமாக இருக்க முடியும். என்னை யாரோ சொல்லிட்டாங்க நான் பறையன்ட்டு, என்ன ஆகிடுவேன்? வரவெல்லாம் வந்து ஒன்றும் சொல்லுங்கிறான், மறை மாட்டுக்கறி சாப்பிடுவான் பரப்பையன், அவன் காலில் போய் ஊறீங்களேன்றான். நீங்களாம் பயங்கர அறிவாளி ஆகிட்டீங்கன்னா அவங்க சச்சங்க கேட்கறவங்களுக்கு ஐயோ இவ்வளோ நாள் தெரியா போச்சு, இந்த பரப்பைங்களே நம்ம வந்து வந்து நாளைக்கு 4 பேர் என்ன பண்ணிடலாம். இப்போ நான் ஏன் வந்தேன்? பறையனுக்கா? பறையனா இருக்குவா? பறையனா நான்? மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு வந்தேன். இப்போ மற்றவங்களை காலில் வந்தால் தான் நான் மகிழ்ச்சியாக இருப்பேனா? காலில் உழுந்தவங்களை மகிழ்ச்சி ஆகுறாங்களா, இல்லை காலில் உழ வச்சு நான் மகிழ்ச்சி ஆகுறேனா? தெரியாது. கூச்சமாக கூட இருக்கும் எனக்கு காலில் உழுது. உங்களுக்கு தெரியாது வெளியே என்ன நடக்குது, எனக்குள்ளே நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா என்ன? நான் நன்றி சொல்லின்னு இருக்கலாம், அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கலாம், ஓடுறவங்க ஏதோ ஒரு விசேஷமான 2 வரிகளை வீடியோவில் பார்த்துட்ருக்கலாம், இல்லை ஏதோ அவங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்கலாம். கரெக்டாக இவ்வளோ பிரச்சனை போயிடுக்குது, ரைட் ராங்களாக இருக்குதா என்ன? சரி தப்புலாம் இல்லை, சந்தோஷமாக இருக்க வந்தேன். இப்போ நான் சந்தோஷமாக இருக்குது எப்படின்னு கேட்கணும். அப்படின்னா கேட்கக்கூடாது. எத்தனை ஏன் பந்தன்னு கேட்கக்கூடாது. ஏன் பந்தன்னு கேட்டால் அதுக்கு ஒரு பதில் இருக்குது. சந்தோஷமாக இருக்கிறதுக்கு, சந்தோஷமாக இருக்குது எப்படின்றதுக்கு ஒரு பதில் கேட்டியானா பெருசு, சிம்பிளாக சொல்ல முடியாது. சும்மா சந்தோஷமாக இரேன் அப்படின்னு நான் சொல்லலாம். உள்ள வலி, பாம்பு வந்து கஷ்டக்குது, இல்லை ஜெட்டிக்கு நடுவில் ஏதோ பிரச்சனை, உட்காரத்தில் கட்டி சந்தோஷமாக இரேன்னா என்ன பண்ணுவேன்? வெளியே சொல்லக்கூட முடியாத வேதனை. நான் எல்லா கதையும் சொல்லிவிட்டேன். அப்படி தானே? பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை தெரியாது, ஈரமாய் நசுங்கி ஒரு மாதிரி ஆயினுக்குது, வலி வேதனை. இப்போ நானே வந்து வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறது, வார வாரம் சத்தங்க நத்தி விட்டோம் சொல்கிறேன்ட்டோம், வலியோட வந்து அப்படின்னு நடிச்சுன்னு உட்காந்துக்கலாம். வீட்டில் 4 திட்டு திட்டி அமைச்சிருக்கலாம். என்ன கரெக்டாக இல்லையா? தெரியுமா நமக்கு வெளியா? இப்போ நடிக்கிறதா சந்தோஷம்னா சந்தோஷமாக இருக்குதா? ஆனால் சந்தோஷமாக இருக்கணும்னு நிறைய பேர் என்ன பண்ணுகிறான்னா நடிக்கிறோம். சைவம் சாப்பிட்டு சந்தோஷமாக இரு, பிற ஜீவர்களை கொல்லாமல் சந்தோஷமாக இரு, எனக்கு சந்தோஷமாக இல்லை, செடியெல்லாம் காஞ்சி போகுது, எனக்கு கஷ்டமாகுது, இப்படிலாம் நடிக்கிறான். நடிக்குதா அவன் நடிப்பான், நமக்கு சந்தோஷம். யார் சந்தோஷமாக இருக்கணும்?
யார்? நான் தான். நம்ம இல்லை, நான் தான். உண்மையிலேயே நான் சந்தோஷமாக இருக்கிறேன் இல்லைன்னு யாருக்கு தெரியணும்? நான் சந்தோஷமாக இல்லாததுக்கு எதெல்லாம் தடைன்னு யாருக்கு தெரியணும்? இவ்வளோ பிரச்சனை இருக்குது அதில். சந்தோஷமாக இருக்குன்னு எல்லாரும் என்ன பண்ணிடலாம், சொல்லிடலாம். ஏன் போந்தீங்கன்னா என்ன பதில் சொல்லிடலாம் இப்போ நான் கேட்டேன். ஆனால் அதுக்குள்ளே டிஃபிகல்ட் இருக்குது. என்ன அது இப்படி பண்ணுறது சந்தோஷமாக இருக்குது, அதுவா சந்தோஷமாக இருக்குது?
உள்ளுக்குள்ள சந்தோஷம்.
ஓ, உள்ளுக்குள்ளன்னா
உண்மையாவே சந்தோஷம், நடிக்காம இருக்கு.
தெரில எனக்கு. மகிழ்ச்சியாக இருக்குது, ஆனால் தெரியும் உங்களுக்கு. கரெக்ட் தானே? இப்போ நான் சொன்ன உடனே உங்களுக்கு பதில் ஒரு சந்தோஷம் தருதா? அப்போ சந்தோஷப்பட்டுட்டு தான் வந்துக்கிறேன். நான் சந்தோஷமாக இருக்கிறேன். நான் என்ன பண்ணுறேன்? ஸ்ப்ரெட் ஓவர் பண்ணுறேன் எல்லாருக்கும் சந்தோஷத்தை. கரெக்டாக? அப்போ அந்த மகிழ்ச்சியை வாங்கினவன் கொண்டாடினவன் இப்படி ஒரு வாழ்க்கை இருக்குது, இப்படி ஒரு பார்வை இருக்குது, என்னை இப்படி ஆக்கிட்டான், நான் இப்படி இருந்தேன்னா அப்படி ஆகிட்டேன். ஏன் பண்ணீங்க?
சந்தோஷம்.
கிடையாது, என்னை சந்திக்கிறதுக்கு. பூமியில் பிறந்துட்டா என்ன பண்ணான்? என்னை சந்திக்கணும். என்ன கேட்ட பதில் என்ன போய்ட்டு சந்தோஷமா இருக்குன்னு சொன்னா சொல்லி அங்கேயே இருக்க சொல்கிறோண்ணா. ஆமாம், டைப் பண்ணிட்டு கம்முன்னு இருப்பேன். என்ன கேட்டால் ஏன் பிறந்துன்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்லணும்? என்னை பார்க்கறதுக்கு, என்கிட்ட உபதேசம் வாங்கிறதுக்கு, நான் நடத்துகிற கிளாஸுங்களுக்கெல்லாம் இன்னும் எதனா புதுசாக கண்டுபிடிச்சி 80 நாள் க்ளோஸ் கோர்ஸ் போடுவேன், அதுக்கு வர்றதுக்கு. அப்போ சந்தோஷமா இருந்து மற்றவங்க கிட்ட கேட்டால் என்ன சொல்லுவானுங்க? பாவி பயல்களும் என்ன தெரியுமோ அவ்வளவும் கொட்டுவானுங்க. நீ எதை எடுக்குதுன்னே தெரியாது, என்ன ஆகிடுவேன் கன்ஃபியூஸ் ஆகி. அப்படி தான் இப்போ உன்னை தெரிஞ்சிட்டு இப்போ சந்தோஷமாக இருக்குதுன்னு உனக்கு தெரிஞ்சோ தெரியாமே புரியுது. எல்லா உயிர்களுக்கும் என்ன புரியுதுன்னா, நான் மகிழ்ச்சியாகிறதுக்கு பிறந்துக்கிறேன் சொல்ல தெரியல, ஆனால் தெரியும். துக்கமாக இருந்தால் செய்வாங்களா? முள் ஒரு வாட்டி குத்துனாங்க போவாங்களா? காரமாக இருந்தால் மிளகாவை என்ன பண்ணுறாங்க அளவா? அப்போ நான் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக எனக்கு தப்பாக நடக்கிறதெல்லாம் திருத்துறாங்க, கரெக்டா? ஆனால் சந்தோஷமாக இருக்குன்னு யாருன்னா கற்றுக் கொடுத்தா என்ன பண்ணுறாங்க? திருத்துறது இல்லை. இந்த மாதிரி எதனா நான் தப்பாக கிப்பா சொல்லிட்டேன்னா வந்து என்னை திருத்திட்டு போயிடுங்கன்னு கூப்பிட்டு சத்சங்கம் நடத்திங்கிறேன். ரெண்டு நடக்குது இங்கே சத்சங்கம். ஒன்று எதுக்கு? நான் என்னவா இருக்கலாம், தப்பானதை உனக்கு போதிச்சுட்டு இருக்கலாம், என்னை தப்பாக புரியறதுக்கான வாய்ப்பு உனக்கு இருக்கலாம். அப்போ என்ன பண்ணலாம்? வந்து இதை திருத்தலாம். நீ எப்படி எந்த நோக்கத்தில் வந்தாலும் போகும்போது எப்படி தான் ஆவ? ரெண்டு நடக்கும். ஒன்று சந்தோஷமாக போவே, இல்லை குழப்பமாக போவே. பெரும்பகுதி குழப்பமாயிடும். இப்போ இல்லைனா கூட 2 வருஷம் 3 வருஷம் பொறுத்து வரும். ஆமாம், முதல் முதல்ல சந்திக்கும் போதே நம்மளை இப்படி பண்ணான்னா இப்போ தான் நீங்கள் சொன்னும்போது புரியுது. அப்போயும் அவன் திட்டினான் அந்த ஜாதியை சொல்லி. எனக்கு அன்றைக்கி சக்குன்னு புரியாமல் போயிடுச்சு. என்ன இருந்தாலும் அந்த பற பசங்களை திட்டவே முடியாது. ஏன் என்ன பண்ணானுங்க? அவனு தான் பேசுவான். சரி பொறுப்பு என்ன, சரி எப்படி பேசுவான்? அவனால் என்ன பண்ண முடியாது.
குரங்குக்கு மாலை குத்தா என்ன பண்ண? சத்சங்கம் சேரு என்ன மாதிரி குத்து வச்சிருவோம். உநாகரிகமான பேச்சு இதை பத்தியா பேசும்போது பண்ணுறான் பேர் அவனும் பண்ணுவான். இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்கிறது இல்லை, சொல்கிறவனும் எப்படி தான் சொல்லுவான்.
எல்லா ஜென்ஸ்லயும் வாயில வருது. ஆனா ஐயா சொல்லும் தான்.
அவன் கஷ்டமாக இருக்குது. மற்றவங்கெல்லாம் பேசலாங்க, நான் தான் பேசக்கூடாது. புரியுதா? இப்போ ஏன் வந்த? திரும்ப சொல்லியா ஏன் வந்த? கற்றுக் கொடுத்துட்டேன் என்ன? இப்போ யாருன்னா கேட்பீங்க ஏன் வந்தேன்னு. அதுதான் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம். எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.